ஹதீஸ் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள், நமக்கு சொன்னது எல்லாமே ஹதீஸுகள். இப்போ ஃபஸ்ட்டு அதில் பாவ மன்னிப்பு ஏற்கப்படும் காலம். வ அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் தாப கபுல அன் தத்லுஅ ஷம்சு மின் மஅரிபிஹா தாபல்லாஹு அலைஹி. வ அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் தாப கபுல அன் தத்லுஅ ஷம்சு மின் மஅரிபிஹா தாபல்லாஹு அலைஹி. ஹல்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் சூரியன் மேற்கு திசையில் உதிப்பதற்கு முன், இது கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்று. சூரியன் கிழக்க உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கு திசையில் உதிக்குது அப்படின்னு சொன்னால் அது கியாமத்து நாளுடைய அடையாளத்தில் ஒன்று. அப்போ அந்த கியாமத்து நாள் வருவதற்கு முன்னாடி தன் பாவங்களை விட்டு யார் தௌபா செய்கிறாரோ அவரின் தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். அப்போ சூரியன் கிழக்கில் உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில் உதிக்கிறதுக்குள்ளாட்டி நம்ம என்ன செஞ்சிடணும், அல்லாட்ட அதிகம் அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அதனுடைய கால அளவுன்ட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு எத்தி வச்சிருக்காங்க. மனிதர்களை பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். ஆனால் அவர்களில் மிகச் சிறந்தவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் தான் செஞ்ச தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் தான். இப்போ மனிதர்களுக்கு நம்ம மனுஷலாக இருக்கோம், எப்போ மரணம் வரும் அப்படிங்கிறத நம்ம யாருமே கணிக்க முடியாது. அப்போ பாவத்தை செஞ்சுட்டு தௌபா செய்யாமல் நாம் இருக்கக்கூடிய காலங்களில் மரணம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதற்குரிய தண்டனைகளை நிச்சயமாக மறுமையில் அனுபவிச்சுக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டுரும். அதனால் பார்வையாக இருக்கட்டும், செவி, நாவு, கைகள், கால்கள், உள்ளங்கள், எது எதுனால நம்ம தௌபா பாவம் செஞ்சுருந்தாலும் உடனே தௌபா செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். அல்லாட்ட நம்ம உடனே நம்முடைய பார்வைகள் எதை பார்க்கணுமோ அந்த விஷயங்களை பார்க்கணும். எதை பார்ப்பதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கோ அதை கொண்டு அதற்காக நம்முடைய பார்வைகளை நம்ம செலவழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் உடனே அழுது அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். காதால் கேட்கக்கூடாத விஷயங்களை கேட்டோமா அழுது அல்லாட்ட மன்னிப்பு கேட்கணும். பேசக்கூடாததை பேசிட்டோமா அந்த நாவுக்காக அல்லாட்ட அழுது மன்னிப்பு கேட்கணும். அப்படி நம்முடைய உடல் உறுப்புக்களில் எந்தெந்த உறுப்புக்களை கொண்டு நாம் பாவம் செஞ்சுருந்தாலும் அல்லாட்ட உடனே பாவ மன்னிப்பு பெற்று என்னை மன்னிச்சிடுறா அல்லா அப்படின்னு சொல்லி நம்ம திருந்தணும் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் நம்மளை தூய்மையானவர்களாக ஆக்கி அல்லாஹுவை நம்ம தூய்மையானவர்களாகவே மறுமையில் சந்திக்கலாம்.
அப்போ இந்த தௌபா அப்படிங்கிறதற்கு விதிமுறைகளாக 4 சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, செய்த பாவத்தை முதல்ல நினச்சி வருத்தம் கொள்ளணும். அதுக்கடுத்து வருந்திவிட்டு மட்டும் விட்டுறாம செஞ்ச பாவத்தை உடனே விட்டுறணும், திருப்பி அந்த பாவங்களை செய்யக்கூடாது. மூன்றாவதாக இனிமே நான் அந்த மாதிரி பாவத்தை செய்யவே மாட்டேன் அப்படின்ட்டு உறுதி எடுத்துக்கிறான். நான்காவது அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுறணும், நாவால் மன்னிப்பு கேட்டுறணும். அப்போ இந்த 4 விஷயங்கள் முக்கியமானது. நம்ம இன்னைக்கு எத்தனையோ பாவங்களை செய்கிறோம், அது பாவமானே தெரியாமல் நிறைய பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பாவம் செஞ்சதுக்கப்புறம் ஒருத்தவங்களை திட்டிட்டாலோ அல்லது ஏதாச்சும் ஒரு தவறுகள் செஞ்சுட்டாலோ உடனே நம்ம இப்படி தப்பு செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இனிமே இந்த பாவத்தை என்ன செய்யக்கூடாது, திருப்பி செய்யக்கூடாது. ஒரு தடவை சண்டை போட்டுக்கிட்டு அந்த நேரம் வருந்தி அல்லாட்ட அழுதுட்டு மறுபடியும் சண்டை போடக்கூடியவர்களாக அல்லது திருடக்கூடியவர்களாக இருக்காங்க. ஒரு தடவை திருடிட்டு தௌபா செஞ்சுட்டு மறுபடியும் திருடக்கூடியவர்களாக, அப்படி ஒரு தவறான செயலை திருப்பி திருப்பி அந்த பாவமான காரியத்தை செய்யாமல் உடனே செஞ்ச பாவத்தை விட்டுறணும். மூன்றாவது, இனிமேல் நான் செய்ய மாட்டேன்னு நமக்கு நாமளே ஒரு உறுதி எடுத்துக்கிறோம். நான்காவது, அல்லாட்ட தன்னுடைய நாவாலே பாவ மன்னிப்பை கேட்கணும். அப்போ ஹதீஸுகள்லையும் மற்ற அறிவிப்புகள்லையும் நமக்கு கிடைச்சதுல தௌபா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அல்லாட்ட அந்த பாவ மன்னிப்பை கேட்டு அந்த மன்னிப்பை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக இருப்பதற்கு சில விசேஷமான நேரங்கள் சொல்லப்படுது. சஹருடைய நேரம், அதாவது தஹஜத்துடைய நேரத்தில் நம்ம அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் கபுலாக்கப்படும். தஹஜத்துடைய நேரத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக நாம் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹு தாலா மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு ஃபஜ்ர், லுஹர், அசர், மாடிப், இஷா 5 வக்தில் ஃபர்லு தொழுகையை தொழுததற்கு அப்புறம் கேட்கக்கூடிய துவா. அடுத்து சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடி. இப்போ சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடினா எது? ஃபஜ்ருடைய நேரம். சூரியன் மறைவதற்கு முன்பு அசருடைய நேரம். ஜும்மாவுடைய நாள். இப்போ ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கும் பொழுது ஒரு சிறப்பு இருக்குது. அன்றைய நாளில் அல்லாஹ் பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறதாக வாக்கு கொடுத்துருக்கேன். அப்போ அது எந்த நேரம் அப்படிங்கும் பொழுது ஒரு ஹதீஸில் சூரியன் மறைவதற்கு முன்னுள்ள நேரம் அப்படின்ட்டு வருது. அப்போ அசருக்கு கடைசி நேரத்தில், அந்த ஜும்மாவுடைய நாளில் அசருக்கு கடைசி பக்து முடியக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாக்கப்படுது. அடுத்து தான தர்மங்கள் செஞ்ச பிறகு, ஒரு தான தர்மம் செஞ்சதுக்கப்புறம் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டோம்னா, தௌபா செஞ்சோம்னா நிச்சயம் அல்லாஹ் அந்த தௌபாவை ஏற்றுக்கொள்வான். அடுத்து குர்பானி கொடுத்ததற்கு பிறகு ஈதுடைய நாளில் இரவு நேரங்களில் இப்போ தௌபா இதெல்லாம் வந்து நம்ம செய்யக்கூடிய தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்களை பார்த்தோம். இப்போ தௌபாக்களை ஏற்றுக்கொள்ளப்படாத நேரங்கள் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கோம், மரண தருவாயில் அந்த நேரங்கள், அதாவது உங்களுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் முன் தௌபா செஞ்சுக்கங்கன்ட்டு ஹதீஸுகள் இருக்குல்ல. இந்த சக்கராத்துடைய நேரத்தில் கேட்கக்கூடிய தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. சூரியன் கிழக்க உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கு திசையில் உதிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. சூர் ஊதப்பட்டதற்கு பின்பு. அப்போ இந்த மூன்று நேரங்களில் நம்மளுடைய தௌபாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்போ இந்த மூன்று நேரங்களும் ஏற்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹ்கிட்ட நாம் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ இந்த ஹதீதை கொண்டு தௌபாக்கள் எப்படி செய்யணும், என்னென்ன நேரத்தில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை நமக்கு அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அப்போ குறிப்பாக ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்யாதவன் கிடையாது. அப்போ நாம் தௌபாக்கள் அதிகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லும் பொழுது, நான் ஒவ்வொரு நாளும் 70 முறை அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். சில ஹதீஸில் 100 தடவை அப்படின்ட்டு வருது. அப்போ எந்த குற்றமும் செய்யாத தீனுக்காகவே வாழ்ந்தவர்கள், அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்ற அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய பிரியத்திற்குரியவராக இருந்த அந்த ரசூல்லா 70 முறை தௌபா, 100 முறை தௌபா செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், நாம் கோடி முறை கேட்டாலும் நம்ம அவ்வளோ பாவங்கள் செஞ்ச மனிதர்கள். இப்போ நம்ம அதிகம் அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்களாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் நிறையா ஓதணும். நிறைய அல்லாட்ட ஒவ்வொரு வக்திலையும் அழுது அழுது நாம் செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போதான் நம்ம மறுமையில் தூய்மையானவர்களாக அல்லாஹ் வந்து நம்ம சந்திக்க முடியும். ஒரு சந்திப்புங்கிறத அல்லாஹு தாலா அழகான முறையில் ஆக்கி வைப்பேன் அல்லாஹ்வை சந்திக்கிறத. அதனால் முடிஞ்ச மட்டுக்கும் தௌபாக்களை நிறையா செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய ஒன்வேர்டுகளோடு சேர்த்து படிக்கணும். படிக்கும் பொழுது உங்களுக்கு தெளிவாக ஞாபகத்தில் இருக்கும். வானா இன்னும், அண்ணா தொட்டும், அபி ஹுரைரா அப்படின்னா அபு ஹுரைரா ரலியல்லாஹு தாலா கால கூறினார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, மன் யார் தாப தௌபா செய்கிறாரோ, கபுலனா முன்னால், அன் தத்துலுக ஷம்சு சூரியன் உதிப்பதற்கு முன்னால், மின் மகரிபிஹா மேற்கு திசை, மகரிபிஹானா மேற்கு திசையில் உதிப்பதற்கு முன்பாக தௌபா செய்கிறார்களோ அவர்கள் அலைஹி அவர்களின் மீது அல்லாஹு தாப மன்னிப்பை வழங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த பின் பேக் சைடே உங்களுக்கு ஒன் வேர்டு ஓரளவுக்கு இருக்கும். மாரிபுனா மேற்கு, தத்துலானா உதிக்கும், ஷம்சுனா சூரியன், தாவனா பாவமன்னிப்பு கேட்டார், கப்லனா முன்னால். ஒவ்வொரு ஹதீதையும் ஒன் வேர்டோடு நம்ம படிக்கும் பொழுது அர்த்தங்கள் மறக்காமல் இருக்கும். அரபியினுடைய புலமைகள் நமக்கு ஏற்படும். அரபியை வாசித்து பார்க்கணும். வ அன் அபி அப்படிங்கும் பொழுது அன் அப்படிங்கிறது ஐனு, அபிங்கிறதுல வர்றது அலிஃப். ரெண்டுக்கும் வித்தியாசம் உச்சரிப்பில் தெரியணும். வ அன் அபி ஹுரைரத்த ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் தெளிவாக அந்த ஹதீஸை படிச்சுக்கோங்க.